பழனி கோவிலில் சாமிஆடும் பெண்களை மது அருந்தி ஆடுவதாக கொச்சைப்படுத்திய உதவி ஆணையர். பழனி கோவில் மேளம் நாதசுரம் வாசிக்க தடை குறித்து கேட்க சென்ற நாதசுர தவில் கலைஞர்களை அருள் வந்து சாமியாடும் பெண்களை மது அருந்திவிட்டு ஆடுவதாகவும் கூறிய உதவி ஆணையர் லட்சுமி, உங்களுடைய சான்றிதழ்களை கொடுங்கள், ரத்து செய்கிறேன் என்று கூறிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் நேற்று கரூரை சேர்ந்த பக்தர்கள் நாதஸ்வர மேளம் வாசித்துக் கொண்டு மலைக்கோவில் செல்லும் என்றபோது கோவில் பாதுகாப்பு ஊழியர்கள் நாதஸ்வரம் தவில் கலைஞருடன் செல்லக்கூடாது என்றும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்றும் நேற்று பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் நடைபெற்றது. இதுகுறித்து நாதஸ்வரம் தவில் கலைஞர்கள் பழனி கோவில் உதவி ஆணையர் லட்சுமியிடம் கேட்க சென்றபோது, நீங்கள் வாசிப்பது நாதஸ்வரம் மேளம் போல் இல்லை என்றும் நான் வாசித்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது என்றும் கலைஞர்களை கொச்சைப்படுத்தி பேசினார். காலம் காலமாக நாங்கள் இந்த பணியை செய்து வருகிறோம் என்று கூறியதற்கு, காலம் காலமாக ரோப் கார் இருந்ததா, மின் இழுவை ரயில் இருந்ததா, தலைமை அலுவலக கட்டிடம் இருந்ததா என கூறியுள்ளார். பின்னர் பத்து நாட்கள் தான் தைப்பூசம் உள்ளது, பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு உட்பட நாதஸ்வர இசை கல்லூரியில் படித்த நாங்கள் என்று கூறியதற்கு, நாங்கள் படித்த நீங்கள் படித்த சான்றிதழை கொண்டு வாருங்கள், அதை உடனடியாக ரத்து செய்கிறேன் என்று கூறி நாதஸ்வர தவில் கலைஞர்களை அதிர வைத்துள்ளார். தங்களது வாழ்வாதாரத்தை காக்கும்படியும் கேட்டனர். இதற்கு அருள் வந்து சாமி ஆடும் பெண்களை மது அருந்திவிட்டு ஆடுவதாக கூறியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை பழனி கோவில் நிர்வாகத்தில் இதற்கு முன்னால் இருந்த ஓய்வு பெற்ற இணை ஆணையர் நடராஜ் பறை இசைக்க தடை விதித்தும் நாதஸ்வரம் மேளம் மட்டுமே அனுமதி என்று உத்தரவு பிறப்பித்த போது இதே உதவி ஆணையராக லட்சுமி பணியில் இருந்தார். தற்போது ஓய்வு பெற்ற இணை ஆணையர் வரட்டும் என நீங்கள் நாதஸ்வரம் மேளம் அடித்துக் கொள்ளுங்கள் என கூறியுள்ள சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாதஸ்வர தவில் கலைஞர்களின் வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும் என்பதே கோரிக்கையாக உள்ளது.
இதே இடத்துல எல்லாரும் உட்காருங்க. ஏன்னா மேல போய் குண்டியில காசு போட காட்டிதானே நீ வாழ்ந்துட்டு இருக்க, சொகுசு வாகனத்துல போற. பக்தர்கள் மேல போய் காசு உண்டியல்ல போட காட்டிதானே சொகுசு வாகனத்துல நீ போயிட்டு இருக்க. என்னங்க இது? மேல அடிக்க கூடாதுன்னா என்ன கருத்தா அது? மேல அடிக்க கூடாது. வள்ளி கும்மி ஆடுறாங்க ஐயா. வள்ளி கும்மி முருகர் கோயில் ஆடாம எங்க ஆடுவாங்க பெண்கள்? பக்தி பரவசம் ஆடிட்டு போறாங்க. இல்ல பெண்கள் எல்லாம் நீங்க வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க, என்ன பேசிருக்கு பாருங்க. வீடியோ நல்லா எடுத்து போட்டாங்க, வீடியோல பாருங்க, இந்த மாதிரி தான் பேசியிருக்கு.
முதல் போட்ட மாதிரி பூராத்தையுமே தூக்கிட்டு போயிட்டு உங்களுக்கு.
பெண்கள் எல்லாம் குடும்பத்தை ஆடிட்டு மேல போனீங்கன்னா என்ன
முதல் போட்ட மாதிரி தூக்கிட்டு போறது வாரது. அவன் வட்டிக்கு வாங்கி போடுவாங்க, சொந்த முதல்ல போட்ட மாதிரி வாங்குவேன்.
கலைஞர்கள் மேல ஏத்தக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இசைக்கலைஞர் நாங்க வந்து சிவனடியாரா வந்திருக்கோம், முருக பக்தரா வந்திருக்கோம், இறைநேசர்கள் வந்திருக்கோம். ஜனங்கள் அடிச்சுட்டு மேல போறது இல்ல, அதெல்லாம் இங்க வச்சுட்டு போகணும், மேல சவுண்ட் இருக்கக்கூடாது. என்ன என்ன குடிமுடி மலை பாதையில நாங்க அடிக்கிறோம்.
சோத்துக்கு தண்ணி இல்லாம நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டு வச்சிருந்த வண்டியை எடுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்க இன்ன வரைக்கும் வந்து பொழப்புக்குன்னு நாங்க வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டவே கிடையாது. உள்ள அடுத்த இடத்துல வச்சு கட்டி வச்சிருந்த வண்டியை
வண்டி கட்டி வச்சிருந்த வண்டி எனக்கு இந்த அம்மா பதவி கேட்டதுக்கு சொல்லாம ஓடி போச்சு. சரிங்களா? இந்த அம்மா கேட்டதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஒன்று நான் எடுக்க கிடையாதுன்னு சொல்லிட்டு போகுது.
இல்ல, ஓடுறது நல்லதுயா, ஓடுனது நல்லது.
அப்படின்னா நாலு வண்டி பொருள் எடுத்து போயிருக்கு.
தானே பாடு
கேள்வி
நாலு வண்டிக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு போச்சு.
இல்லையா?
நாலு லட்ச ரூபாய் எனக்கு அந்த அம்மா கொடுக்கணும்.
பள்ளியில இந்த வ- இந்த ஊர்ல பணத்தை வாழ்ந்ததுக்கு தீய பத்தி
இல்லை இந்த அம்மா டியூட்டியே பார்க்கக்கூடாது. இங்க டியூட்டியே பார்க்கக்கூடாது. நான் நின்று பதில் சொல்லிட்டு போனது நல்லா உங்களை ஏன் சொல்றேன்?
ஓடி இருக்கு. ஐயா, பத்து ஐயா போட்டு சாமி.
நிக்காம எனக்கு அதிகாரம் இல்லை.
ஐயா, பத்திரிகையாளர் பேட்டி எடுத்துருங்க, உடனே லைவ் கொடுங்க. நூறு மைல் நாங்க பாத யாத்திரை வந்துட்டு இருக்கோம். மேல மாலை மலைப்பகுதியில ஏறக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது? நீ வச்சுட்டு தான் போகணும், என்ன அர்த்தம் அது? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம் விடுங்க. நமச்சிவாய வாழ்க. விடவே மாட்டோம். உலக சிவனடியார் திருக்கூட்டங்க இது, எல்லா ஊர்லயும் இருக்கு. நாங்க வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு பார்த்துட்டு அன்பா போய் ஆபீஸ்ல கேட்டா எனக்கு ஒண்ணுக்கு வருதுன்னு தம்பா ஓடுது. அப்ப நீ எந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல, தப்புன்னு தெரியுது இல்ல, நீ எங்க வேணாலும் போய் உட்காந்துரு, இங்க வந்துதானே ஆகணும். பேசிக்கலாம் விடுங்க.
அடியார் பெருமக்களை இழிவுபடுத்த கூடாது. எதுக்காக பண்றாங்க இதெல்லாம்? நம்மளோட பணத்தை
ஏங்க, பக்தர்களை விரதம் இருந்துட்டு மலை ஏறாங்க.
நம்ம வருமானத்துல வாழ்றாங்க. உங்களுக்கு என்ன ஊத்தி இருக்கு?
காவடி ஆட்டம் போயிட்டு இருக்க பக்தரை போய் நீ தண்ணி அடிச்சுட்டு போறேன்னு சொல்றதுக்கு நாக்கு கூசணுமா இல்லையா?
சரியான ஒரு ஆபீசர் நின்று கேள்வி கேட்கணும்ல. கேள்விக்கு பதில் சொல்றது அந்த அம்மா.
காவடி ஆட்டம் போட்டுட்டு போறது.
கேள்வி கேள்வி ஓடி போகுது அந்த அம்மா.
வள்ளி கும்மி என்பது முருகனுக்கு உகந்தது. வள்ளி கும்மி தெரியாதவங்க யாராவது இருக்கீங்களா? வள்ளி கும்மி அடிச்சுட்டு போவாங்க ஐயா, மேல ஏறுவாங்க. அது வந்து நம்ம தண்ணி அடிச்ச மாதிரி சொல்லுதுன்னா உனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்ன, உனக்கு சொல்றதை உட்கார வச்சிருக்கா? உண்டியல் காசு பா எண்ணி வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்க, ஏசி ரூம் போட்டு. இங்க நம்ம பக்தருடைய காசுல நீ வந்து பண்ணிட்டு உட்காந்துருக்க.
போல தன்னை போல வரும், நம்ம கிட்ட வரும். நாம இவ்வளவு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதை விட்டுட்டு நம்ம
அந்த அம்மா இங்க வரணும்.
ஒண்ணு போறோம் சொல்லிட்டு நம்ம ஓடுது.
ஆமா ஆமா.